பிரதமர் வருகை முன்னிட்டு Madurai மாவட்டத்தில் நாளையும் நாளை மறுநாளும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், பிரதமர் வருகையொட்டி Madurai யில் என்னென்ன விதமான போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது விரிவாக பதிவு செய்யலாம்.
நாளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தருகிறார்கள். குறிப்பாக பல்வேறு அரசு திட்டங்களை அடிக்கல் நாட்டுவதோடு மட்டுமல்லாமல் பாஜக சார்பில் திருப்பூரில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்கிறார். நாளை மதியம் அந்த திருப்பூரில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின்பாக அரசு நிகழ்வாக Madurai மாவட்டத்தில் கருப்பாயூரணி அருகே இருக்கக்கூடிய வீரபாஞ்சான் பகுதியில் உள்ள லக்ஷ்மி பள்ளி வளாகத்தில் நடைபெறக்கூடிய digital mobility for automotive initiative என்ற சிறு குறு தொழிலாளர்களுக்கான அந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டிலும் ஆனந்த் மகேந்திரா உள்ளிட்ட அதே போன்று டாடா, டிவிஎஸ் நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு இந்தியாவில் உள்ள பல்வேறு முக்கிய நிறுவனத்தினுடைய உரிமையாளர்களும் அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார்கள். அதே போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதே போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தொழில் நிறுவனத்தினரும் கூட கலந்து கொள்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த நிகழ்ச்சிக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சரியாக மாலை ஐந்து பதினைந்து மணி முதல் ஆறு பதினைந்து மணி வரைக்குமாக இந்த நிகழ்ச்சியில் ஒரு மணி நேரம் அளவிற்காக பங்கேற்க உள்ளார். இதற்காக அவர் திருப்பூரிலிருந்து நேராக ஹெலி ஹெலிகாப்டர் மூலமாக வருகை தந்து இந்த பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் இறங்கு தளத்தில் இறங்கிய பின்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவிருக்கிறார். இதற்காக இதனைத் தொடர்ந்து அந்த நள்ளிரவே நாளை நள்ளிரவே Madurai யில் உள்ள பசுமலை பகுதியில் உள்ள ஒரு தங்கு விடுதியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்க இருக்கிறார். இதனால் தற்பொழுது Madurai மாவட்டம் முழுவதிலும் காவல்துறையினர் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போக்குவரத்து என்பது நாளையும் நாளை மறுநாளும் முழுமையாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருச்சியிலிருந்து திருநெல்வேலி, அதே போன்று தூத்துக்குடி, ராமநாதபுரம் வரக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே மேலூர் வழியாக திருவாரூர் வழியாக செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னையிலிருந்து திருச்சி வழியாக தேனி, திண்டுக்கல் செல்லக்கூடிய அந்த அனைத்து வாகனங்களுமே நாகமலை கடச்சனேந்தல் வழியாக சென்று நாகமலை புதுக்கோட்டை வழியாக செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று தேனி, திண்டுக்கல் பகுதியிலிருந்து திருச்சிக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் முழுவதுமாக அதே போன்று நாகமலை புதுக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய ஒரு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. திருச்சி அதே போன்று விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளுக்கு திருச்சியிலிருந்து செல்லக்கூடிய வாகனங்கள் திருமங்கலம் செக்கானூரணி பகுதியிலிருந்து நேரடியாக பேரையூர் வழியாக சென்று அந்த வழியாக செல்வதற்கான பல்வேறு போக்குவரத்து மாற்றங்களையும் காவல்துறை தற்பொழுது அறிவித்து வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடாக இரண்டு நாட்களுக்கு Madurai மாவட்டத்தில் ட்ரோன்கள் பறக்க விடுவதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போதிலிருந்தே ஒவ்வொரு பகுதிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய அந்த வீரபாஞ்சான் பகுதியில் உள்ள லக்ஷ்மி பள்ளி வளாகத்து முழுவதிலுமாகவே காவல்துறையின் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அதே போன்று பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அவர் தங்கு விடுதிக்கு செல்லக்கூடிய பகுதிகள் அனைத்து பகுதிகளுமே காவல்துறையினரின் கட்டுப்பாட்டு கொண்டு வரப்பட்டு முழுமையாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்பாக தான் ஒவ்வொரு வாகனங்களும் கூட அனுமதிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் தற்போது மூவாயிரத்துக்கு மேற்பட்ட காவல்துறையினர் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வரைக்க வரவழைக்கப்பட்டுள்ள காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று நேற்று கூட நேற்று இரண்டு தினங்களாக இராணுவத்தினர் முழுவதுமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்கக்கூடிய தங்கு விடுதி, அதே போன்று அவர் பங்கேற்கக்கூடிய இந்த பள்ளி வளாகம் முழுவதிலுமாகவே தற்பொழுது தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து கண்காணிப்புகளிலும் அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். தற்பொழுது நாளை மற்றும் நாளை மறுநாள், சரியாக அந்த நாளை மறுநாள் காலை எட்டு பதினைந்து மணிக்காக அவர் தங்கு விடுதியிலிருந்து Madurai விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து தூத்துக்குடியில் நடைபெறக்கூடிய அரசு திட்ட விழாவில் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலியில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார். இதற்காக இந்த இரண்டு நாட்களுமே Madurai மாவட்டம் முழுவதிலுமாகவே போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் Madurai மாவட்டம் முழுமைக்குமாகவே காவல்துறையினரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாகனங்களும் முழுமையாக பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த பகுதியை சுற்றியுள்ள தங்கு விடுதிகள், அதே போன்று உயரமான கட்டிடங்களில் தங்கியிருக்கக்கூடிய நபர்களின் விவரங்கள் முழுமையாக சேகரிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலை முழுவதிலுமாகவே காவல்துறையினர் தற்போதிலிருந்தே நிறுத்தி வைக்கப்பட்டு அவர்கள் முழுவதுமாக பாதுகாப்பு பணிகள் மற்றும் சோதனை பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை மாலை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருவதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான தொழில் முனைவர்களும் சரி, அதே போன்று தொழில் நிறுவனத்தினரிடம் வருகை தருவதால் இன்னும் கூடுதலான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து புறப்படும் செல்லும் Madurai விமான நிலையம் வரைக்குமாகவும், அதே போன்று அவர் தங்கும் விடுதி வரைக்குமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினரின் கட்டுப்பாட்டில் தற்பொழுதே அந்த பகுதியானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரும்பொழுது பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கும் அதே போன்று இந்த பகுதியில் சாலைகளில் வாகனங்கள் செல்வதற்கும் முழுவதுமாக தடை விதிக்கப்படுவதாக தற்போது காவல்துறை தரப்பில் தொடர்ந்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முழுவதுமாக இந்த Madurai மாவட்டமானது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையை முன்னிட்டு கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சூர்யா.
சல்மான், பிரதமர் மோடி அவர்களுடைய Madurai பயணம், இதனால் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு விதிமுறைகள் பற்றிய கூடுதல் அண்மை தகவல்களுக்கு நன்றி.